அஸ்ஸலாமு அலைக்கும். வாவல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு கடாய் வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கிட்டேன். ஒன்றரை ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டுக்கிட்டேன். ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு வதக்கிக்கிட்டேன். வதங்கும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டேன். பெரிய தக்காளியாக ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி வதக்கிட்டு இருக்கும்போதே மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிட்டேன். வதங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். போட்டு வதக்கி விட்டு இப்போ புளி கரைச்சி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன். அந்த அதிலே மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அந்த கலவையும் ஊற்றி நல்லா கொதி வர விட்டுக்கிட்டேன். கொதி வந்த பிறகு மீனும் மாங்காயும் போட்டுக்கிட்டேன். மா மாங்காய் மீனும் ஒன்றாவே போட்டேன். நல்லா வெந்துருச்சு. ரெண்டுமே சம அளவு வெந்துருச்சு கரெக்டாக. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு தான் வேக வச்சேன். அல்ஹம்துலில்லாஹ் நல்லாவே வெந்துருச்சு. லாஸ்ட்டாக மல்லி இலைகளை தூவி இறக்கிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.